ரொம்ப சூப்பரான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மா ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம இந்துமதி சாமி வந்து நல்லா கும்பிட்டுட்டு இருக்காங்க. வாமா, மாப்பிள்ளை மட்டும் தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காரு சோபால, நீயும் பக்கத்தில் உட்காந்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி ஒரு கார்னர்லையும் நம்ம கருணா ஒரு கார்னர்லையும் உட்காடுறாங்க. இருங்க தம்பி, உங்களுக்காக நான் விதவிதமாக வந்து எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், அது எல்லாம் உங்களுக்காக தான் சொல்லிட்டு களைப்பாக வந்திருக்கீங்க, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பாட்டிலில் வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அதை கையில் வாங்கி வச்சுருக்காங்க நம்ம கருணாவும் இந்துமதியும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் இவங்க ஜோடி பொருத்தம் ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஆனால் உங்ககிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, இவங்க ரெண்டு பேர்கிட்ட அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. பாத்தியா, தள்ளி தள்ளி உட்காந்துருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கிட்ட தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது பக்கத்தில் உட்காந்தா தானே நல்லா இருக்கும், மாப்பிள்ளை பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை ரொம்ப கூச்சப்படுறாரு. இந்துமதி நீ பக்கத்தில் வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் பக்கத்துலலாம் உட்காரக்கூடாது, டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு வாயில கை வச்சுட்டு சொல்கிறாரு போல இருக்கு நம்ம கருணா. இதை பார்த்த உடனே சுற்றி இருக்கிறவங்களாம், என்ன மாப்பிள்ள பக்கத்தில் உட்கார சொல்லி கூப்பிடுறீங்களா? ஆமாங்க அப்படிதான் சொல்கிறேன், இவ அதுக்கெல்லாம் வந்து செட் ஆக மாட்டா அப்படின்னு இந்துமதியை செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. மாப்பிள்ள நீங்கள் பக்கத்தில் வந்து உட்காருங்க. இல்லை இல்லை வேணாம், அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிறது தான் நான் ஒரு நல்ல மனுஷனாக இருப்பேங்கிற மாதிரி சூப்பராக பேசுகிறாங்க. மாப்பிள்ள உங்களை பற்றி நான் என்னமோ நினச்சேன், நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க. இந்துமதிக்கு பிடிக்காத சின்ன விஷயத்த கூட நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. பார்த்து பார்த்து என் மகளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறீங்கன்னு இதுலேருந்தே தெரியுது. ஊர் ஃபுல்லாக வந்து நான் தேடி தேடி வந்து பார்த்துருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு மகன் வந்து கிடச்சிருக்க மாட்டான்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க. என் பொண்ணுக்கு கூட உங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை மாதிரி தான் நானும் பார்த்து கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப நல்லா விளங்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கருணா வந்து சத்தமாக சொல்லிடுறாங்க. என்ன சொன்னீங்க, நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சூப்பரான ஜோடியா, நல்ல ஜோடியா, அதுவும் அந்யுன்யமான கப்பலாம், இதில் ஏதாவது ஒன்றாவது நமக்கு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது சுற்றி எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்பா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம எல்லாரும் வந்து பக்கத்திலே நின்றுக்கிட்டே இருந்தா அவங்களுக்கு இடையூறாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சுற்றி இருக்கிறவங்களாம். அதுவும் சரிதான், சரி சரி நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் வந்து பார்க்கலாம். மாப்பிள்ளை நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க, நான் தடபுடலாக உள்ளுக்குள்ளே போய் வேலையை பார்க்குறேன். இந்துமதி நீ எங்கேயும் வீட்டு வேலையெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இவ எங்கள் வீட்லேயும் அதை தானே பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு செமையாக வந்து கருணா வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னடா கலாய்க்கிறியா, இது உன் வீடுமா, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்டு தான் ஆகணும், சரியா, இங்கே கோவம்லாம் படக்கூடாது. உங்கள் அப்பா வந்து எப்படி சிரிச்சிட்டு இருக்காரு, நீ கோவப்பட்டு பேசினா உங்கள் அப்பா சிரிப்பாரா அப்படின்னு சொல்லும்போது வரட்டும் வரட்டும், எப்படி இருந்தாலும் நம்ம இங்கேயே இருக்க போகிறது இல்லடா சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா மாப்பிள்ளைக்கு ஏதாவது காப்பி தண்ணி ஏதாவது எடுத்துகிட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, காப்பியா அதெல்லாம் இல்லை, நான் வந்து சூப்பரான இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் வந்து கலந்து கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு டம்ளரில் இந்து வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாப்பா உனக்காக தான் ஸ்பெஷலாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்று வேணாம் மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை நீங்கள் கூச்சப்படுறீங்க? டேய் நீ கூச்சப்படுறியாடா அப்படின்னு சொல்லும்போது வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன் ரெண்டு பேரும் எவ்வளோ நல்லா வாழ்கிறாங்கன்னு இதுலேருந்தே நல்லா தெரியுது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம க்யூட்டாக பார்க்குறதா இருக்கட்டும், ரகசியமாக பேசுகிறதா இருக்கட்டும், ரொம்பவே வந்து காண கிடைக்காத காட்சி. நம்ம ரெண்டு பேரும் இப்படியா பேசிக்கிட்டு இருக்கோம், இப்படியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் போனா வந்து என்னடா அது விலாசத்தை கண்டுபிடிக்கவே முடியலையேன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் இருக்கிற எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டு அப்படியே ஒரு இடத்துல கூட்டமாக இருக்குது, நீங்கள் இங்கே தான் இருப்பீங்கன்னு தெரிஞ்சுட்டு காசு கொடுத்துட்டு அப்படியே உள்ளே வந்து வராங்க ஆட்டோக்கு. கேஷுவலாக வரப்ப, மாமா நான் வந்துட்டேன் மாமா, நீ யாரு? நானா அவருக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, அவரோட முறை பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப சாமையாக வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரியே பார்க்குறாங்க. நான் எங்கே போனாலும் என் மாமா கூட தான் நானும் இருப்பேன். சரிம்மா வாமா வாமா, மாப்பிள்ளை கூட வந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இவங்க வந்ததை நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது. மாமா என்னை கூப்பிடலை, மாமாவை பார்க்காம என்னால் இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இக்கு வச்சு பேசணுன்னா சுற்றி இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்து இப்படியே பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கிங்க உங்கள் அப்பா கொஞ்சம் இதுவாகிடுவாங்க. நீ என்ன பண்ணுறன்னா தனியாக இருக்கிறப்ப அவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுக்க, அவ மாட்டுக்கும் பொசுக்குன்னு அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட போகிறா, பார்த்துக்க. என்னால் போய் அவகிட்ட பேச முடியாது. ஏன்டா நான் அவகிட்ட தனியாக பேசினா சுற்றி இருக்கிறவங்க சொந்தக்காரங்களாம் என்ன நினைப்பாங்க, புரியுதா உனக்கு? சரி சரி நல்லாவே புரிஞ்சிச்சு, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு காத்தோட்டமாக இருந்தால் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு வரப்ப, என்னடி உங்கள் அப்பா கிட்ட நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது, என்னடி சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி உடனே, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இல்லை நடிக்கிறீங்கிற விஷயத்த உங்கள் அப்பா கிட்ட நான் போட்டு உண்மையை போட்டு உடச்சேன்னு வச்சுக்க என்ன ஆகும் தெரியுமா? நீ எப்படி இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நான் எல்லாத்தையும் வந்து செய்வேன். உங்கள் அப்பாவை ஏமாத்தலாம் தானே வந்திருக்கீங்க, அதை நான் எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். சொல்ல போறியா? நீ சொன்னால் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்புவாங்களா? என்ன நான் சொன்னதை கேட்டு நீ பாட்டப்படுவேன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் வேற ஆள், இது என் வீடு சரியா, இங்கே நான் வச்சது தான் எல்லாமே, அது ஒன்றும் கிருபா வீடு கிடையாது அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொன்னோன்னே, இருடி நான் உள்ளே போய் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்துமதி கருணாக்கு பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக வந்து உட்காந்துருக்காங்க. கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க? என்னடி என் கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சிரிச்ச முகமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உன் மாமன் பொண்ணு எதுக்காக தெரியுமா வந்திருக்கா? எதுக்காக வந்திருக்காளாம்? நம்ம ரெண்டு பேரையும் மாட்டி விட வந்திருக்காளாம். நம்ம எப்படி எப்படிலாம் இருக்கோன்னு எங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்ல போகிறாளாம். அதுக்காக தான் இப்போ நான் உன் கையை பிடிச்சிருக்கேன் சரியா, மற்றபடி வேற எதுவும் இல்லைங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம், இல்லாட்டா உன் கையை பிடிக்கணும் தான் நானும் தான் ஆசைப்படுவேனா என்ன? ஆமாம் அதே மாதிரி தான் நானும் வெளியில் எங்கள் அப்பாக்காக தான் நடிக்கிறேன். சூப்பராக வந்து ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அச்சச்சோ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல போக இவங்க என்ன இந்துமதி இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, உங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் அப்படின்னு சொல்கிறப்ப என்னம்மா என்ன சொல்லலான் இருக்க அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து போனாட்டை வந்து கேட்குறாங்க. அதுவா, நாங்கள் ரெண்டு பேரும் எப்போதுமே இவர் என் கையை பிடிச்சிட்டு தான் நடப்பார், அதை தான் இவங்க வந்து சொல்லலான் இருக்காங்க, இதெல்லாமா அம்மா சபையில் வந்து சொல்லுவேன் அப்படின்னு காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி எங்களுக்கு வேலை நிறையா இருக்குது, நீ போய் உட்காருமா, விருந்து ரெடி பண்ணோன்னே நாங்கள் கூப்பிட்றோங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லா வேலையும் தடபுடலாக பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா வந்து ரொம்ப கடுப்பாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து வந்த இடத்துலேருந்து ஒரு வாரத்தை கூட பேசலை. ஆர்த்தி எடுத்தது கூட பக்கத்து வீட்டு பொண்ணு தான் எடுத்தாங்க. இந்துமதி எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுலேருந்து எல்லாரும் போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாமே வந்து ரெடி பண்ணிடுவாங்க. நீ வந்துடுறி, நீ வந்தால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், உன் வாழ்க்கை இவ்வளோ ஹாப்பியாக வந்து அமையும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ நேரம் இந்து வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. ஆமாம் அவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நான் யார்கிட்டையும் இது எல்லாம் சொன்னதில்லை அப்படின்னு சொல்கிறப்ப கருணா இதெல்லாம் கேட்குறாங்க. எதுக்காக இவங்ககிட்டயும் இது மாதிரி சொல்கிறா, உண்மையிலேயே நம்மளை காதலிக்கிறாளா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அதுதான் உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே அப்படின்னு அந்த இடத்துல இந்துவோட ஃப்ரெண்டு வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து தீபா வந்து கேட்குறாங்க. அப்போனா என்னை மறந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை பற்றி தான் யோசிக்கிறாங்களா? இரு, தனியாக வருவல்ல, அப்புறம் நான் உன்னை என்ன செய்கிறேங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி கேவலமாக தீபா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிடி, அவர் தனியாக இல்லாமல் என்ன இல்லாமல் இருக்க மாட்டார், நீ போயிட்டு வான்னு சொன்னோன்னே, ஓ அந்த அளவுக்கா, சரி சரி சந்தோஷமாக நீ இருந்தால் போதும், ஏன்னா ஆரம்பத்துலேருந்து எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கருணா வந்து கேட்குறாங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பின்ன அவகிட்டையும் நான் இதே மாதிரி தானே சொல்லி ஆகணும். இல்லையே முன்னாடி பாட்டப்பட மாட்டியே, ஆனால் இப்போ நான் கேள்வி கேட்க கேட்க பாட்டமாகற, என்னமோ நான் கேட்டதுனால நீ இப்போ தான் என்கிட்ட வந்து பொய் சொல்கிற மாதிரி தெரியுது, அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னது தான் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ ஏதாவது வந்து நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தீனதயாளன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எப்படியும் நம்ம இங்கே ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணதுனால அவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டாங்க.